அனைவருக்கும் அன்பு வணக்கம். நண்பர்களை, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டேன். ஆமாம், இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை love version three point O opening episode. அது தொண்டை கொஞ்சம் ஒத்துழைக்கல, நண்பர்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இது வந்து கதை இல்லை, நாடகமாக எழுதப்பட்டது. ஏற்கனவே அண்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்த நண்பர்களுக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துட்றேன். இது நீங்கள் கூடுமான வரைக்கும் கண்ணை மூடிட்டு கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒவ்வொரு சீன் ஆரம்பிக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த சீன் எங்கே நடைபெற போகின்றது, யார் யாரெல்லாம் கேரக்டர்ஸு, அவங்க எப்படிப்பட்டவர்கள் அப்படின்றதையும் நான் சொல்லிடுவேன். ஸோ கண்ணை மூடிட்டு அந்த கதாபாத்திரங்களுக்கு நீங்களே கற்பனையில் ஒரு உருவத்தை கொடுத்து ரசிச்சிங்கன்னா இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த நாடகம் அப்படின்றது. ஸோ ரொம்ப டிலே பண்ணாமல் டைரெக்டாக இன்றைக்கு நாடகத்தில் போயிடலாம். ரைட், ஓப்பனிங் சீன், முதல் சீன். இது வந்து ஒரு வீட்டுடைய ஹாலில் நடைபெறுகின்றது. பகல் ஒரு பதினொன்றரை மணி இருக்கும். ஹாலில் ஒரு பெரிய த்ரீ சீட்டர் சோஃபா, பக்கத்தில் சிங்கிள் சீட்டர் ஒன்று போட்டிருக்கு, ஒரு டீப்பாய் இருக்குது. அந்த சீனில் வந்து இரண்டு கதாபாத்திரங்கள் மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து கிருஷ்ணா. இந்த கதையில் வந்து நிறைய பேர் ஹீரோவாக இருக்காங்க, அதனால் இவர் தான் ஹீரோ அப்படின்லாம் சொல்ல முடியாது. இதில் கதை அண்ட் காதல் மட்டும்தான் ஹீரோ. கிருஷ்ணா வந்து நெத்தியில் பட்டை போட்டுக்கின்னு ஒரு வேஷ்டி கட்டிங்கன்னு ஒரு ரவுண்ட் நெக்கு டிஷர்ட் போட்டு கையில் வந்து ஒரு புஸ்தகம் வச்சு படிச்சுட்டு இருக்கான். இப்போது ரமேஷ் உள்ளே வரப்போகிறான். இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க, மிட் நைன்டிஸில் பிறந்தவங்க, around twenty eight twenty nine இதுதான் அவங்க ரெண்டு பேருடைய வயசு. ஒரே ஆஃபீஸில் ஒரே ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணுறவங்க ரெண்டு பேரும். ரைட், இப்போது அந்த பேக்ரவுண்ட் முடிஞ்சிருச்சு, சீனுக்கு போகலாம். ரமேஷ் உள்ள நுழையிறான். ஹாய் கிருஷ்ணா. வாடா ரமேஷ், என்னடா சண்டே ஓதுமா இந்த பக்கம்? கிருஷ்ணா, என்னடா அது வேஷம், நெத்தியில பட்டை, வேஷ்டி, டிஷர்ட்டு, சண்டே அன்னைக்கு எங்கேயாவது வெளில ஊர் சுத்துவோமா இல்லை ஹாயா படுத்து ரெஸ்ட் எடுப்போமா இல்லாம நோ புஸ்தகத்தை வச்சு பச்சினுக்கிற. டேய் என்னடா அது பழம் மாதிரி இருடா நீ. ரமேஷ், இதுதான்டா நிஜம். நம்ம ஆஃபீஸில் போடுறோம் பத்தியா, அதுதான் வேஷம். எப்பா எப்பா போதுண்டா சாமி, உன்னுடைய தத்துவத்தெல்லாம் ஆரம்பிச்சிடாத. ஆமா, நீ ஹாயா ரெஸ்ட் எடுன்னு என்ன சொல்லிட்டு என்னடா திடீர்னு எங்க வீட்டுக்கு வந்துக்கிற நீ? அது ஒன்றும் இல்லைடா கிருஷ்ணா, அது ஜிம்முக்கு போயிட்டு வந்தேனா, அதான் அப்படியே போகிற வழியில் அவனை பார்த்துட்டு போகலான்னு. நான் ரமேஷ் திடீர்னு ஜிம்முக்கு? ஓ கரெக்ட், இப்போ தானே அந்த கேலண்டர் இயர் வந்துட்டு போச்சு, அதான் புது ரெசல்யூஷனா. ஏ அப்படி இல்லைடா கிருஷ்ணா, அது வேறு அப்படி உடம்பெல்லாம் அப்படியே ஏற்றி வச்சுன்னு ஒரு சிக்ஸ் பேக்கோட இருந்தால் மட்டும்தான் கேர்ள் ஃப்ரெண்டு கிடைக்கும்டா. ஏண்டா இதுனா கடைக்கு விளம்பரம் மாதிரியா? அது அப்படிதான்டா, நல்லா இருந்தா தானடா நாலு பேர் நம்மளை பார்ப்பாங்க, அதுக்காகத்தான். சரி எதுக்கோ ஜிம்முக்கு போயிட்டு பாடியை ஃபிட்டாக மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிற பாரு ரமேஷ், அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏ கிருஷ்ணா, நாளைக்கு என்ன டே தெரியுமா? விளக்கெண்ண இது கூட தெரியாதா? நாளைக்கு மண்டே. போன உடனே அந்த ப்ராஜெக்ட் மேனேஜரு மீட்டிங்னு போட்டு அரு அருன்னு அறுத்து தள்ளுவானே. இது லாகிங்கு, இதில் ப்ராக்ரஸ் இல்லை அப்படின்னு போட்டு சாவடிப்பான். இதை வேற நீ ஞாபகப்படுத்தணுமா இன்னைக்கு? என்னடா கிருஷ்ணா இப்படி இருக்க நீ? டேய், நாளைக்கு பிப்ரவரி ஃபோர்டீன்ரா, வேலண்டைன்ஸ் டேடா. ஓ சரி, அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்றேன்? இல்லடா, அது நாளைக்கு தான் வந்து நமக்கு பிடிச்ச பொண்ணுக்கு ப்ரப்போஸ் பண்றதுக்கு நல்ல நாள்ரா. ஏண்டா ரமேஷ், என்ன என்னவோ பழம் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னவோ இப்ப நல்ல நாள்னு சொல்லிக்கிற. ஆமா, இந்த பிப்ரவரி ஃபோர்டீன் தவிர மற்ற நாள்ல யாரும் யாருக்கும் ப்ரப்போஸ் பண்றதே கிடையாதா? ஏய் என்னடா கிருஷ்ணா இப்படி கேட்ட? எல்லா நாளும் தான் நம்ம புது சொக்கா வாங்கி போட்டுக்கிறோம். ஆனா அந்த தீபாவளி பொங்கல் அன்னைக்கு போடுற மாதிரிலாம் வருமா? ஓ, அப்போ இந்த சொக்காலாம் ஓவர் பீரியட் ஆஃப் டைம் சாயம் போயிட்டு கீஞ்சு போற மாதிரி உன்னுடைய காதலும் வந்து காணாம போயிருன்றியா? ஏய் இரு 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 ரமேஷ், போன மாசம் தானே நம்ம ஆஃபீஸில் புதுசாக வந்து ஜாயின் பண்ணால வைஜெயந்தி, வைஜு வைஜுன்னு சொல்லி விட்டுருந்தியா, அவளுக்கு ப்ரப்போஸ் பண்ண? இல்லடா Krishna, I was a bit late. ஏண்டா அதுக்குள்ள உனக்கு முன்னாடி யாரோ நம்ம ஆஃபீஸில் முந்திக்கினானா? இல்லடா கிருஷ்ணா, அவ வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சாண்டா. அட பாவி, ஏண்டா கல்யாணம் ஆன பொண்ணுக்காடா ப்ரப்போஸ் பண்ண? ஏ கிருஷ்ணா, நீ அப்படிலாம் யோசிக்காத, எவ்வளோ நல்ல பொண்ணு தெரியுமா? ஆமா ஆமா, செருப்பால் அடிக்காம விட்டாள், அது வரைக்கும் அவன் நல்ல பொண்ணு தான். அப்படி இல்லை கிருஷ்ணா, அவ என்னோட அந்த கார்டை வாங்கி வச்சுட்டாள். வாங்கி வச்சுட்டாளா? எதுக்குடா? இல்லை இல்லை, அதாவது நாளைக்கே வந்து அது டிவோர்ஸ் ஆச்சுன்னா I will consider your proposal அப்படின்னு எவ்வளோ மெக்னானிமஸா எவ்வளோ கியூட்டா சொன்னா தெரியுமா? டேய், இதுக்கு பேரு மெக்னானிமஸாடா? ஆனா பாரு கிருஷ்ணா, அதுலயும் நான் கொஞ்சம் லேட். ஏன்டா? இல்லடா, ஏற்கனவே மூணு பேர் கொடுத்துருக்கானுங்க, நான் வெயிட்டிங் லிஸ்ட் நம்பர் ஃபோர்ரா. ஏண்டா இதுக்கு பேர் தான் காதலாடா? கிருஷ்ணா, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? காதலை பத்தி உனக்கு என்ன தெரியும்? டேய், காதலிச்சு பார், ஒரே ஒரு தடவையாவது காதலிச்சு பார், அப்பதான்டா காதல்ன்ற உணர்ச்சியை பத்தி உனக்கு புரியும். ரமேஷ், அப்ப சாவை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஒரு தடவையாவது செத்துப்பாரு அப்படின்னு சொல்லுவியா? டேய், காதலை பத்தி பேசிட்டு இருக்கேன், இப்ப போய் நீ சாவு கீவுன்னுலாம் சொல்ற. காதல் அது எவ்வளவு பெரிய உணர்ச்சி தெரியுமாடா கிருஷ்ணா? அதாவது அது இந்த தெய்வீக காதல்னா நம்ம ஒரு பொண்ணை பார்க்குறோம்னு வச்சுக்கேன், அப்படியே டக்குன்னு இந்த உலகமே நின்று போயிடும், பேச்சே வராது, மூச்சே நின்று போயிடும்னு வச்சுக்கேன்.
அப்போ அவ மட்டும் தான் நம்ம கண்ணுக்கு தெரிவா. அப்ப யாரோ பின்னாடி வந்து சொல்ற மாதிரி இருக்கும்டா, இவதான் உனக்கானவோ, உனக்காகவே பிறந்து வளர்ந்துகிறா அப்படின்னு. அவ எங்க பிறந்தாலோ எங்க வளர்ந்தாலோ அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா டகால்னு அந்த நேரத்துல நம்ம கண்ணு முன்னாடி கடவுள் கொண்டாந்து காட்டுறான் பாரு, அதான்டா காதல். அதெல்லாம் உனக்கு எங்கடா தெரிய போகுது? ரமேஷ், எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் ஒரு பத்து பன்னெண்டு பொண்ணு விஷயத்துல உன் காதல யாரோ வந்து சொல்லியிருப்பாங்களா? நீ நக்கல் பண்றேன்னு தெரியுது கிருஷ்ணா, ஆனா என்ன பண்றது, சொல்லியிருக்காங்க. ஆனா என் காதுல வந்து சொன்னவங்க அண்ணாண்ட பக்கம் போயிட்டு அந்த பொண்ணுகிட்ட சொல்லாம விட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரு கம்யூனிகேஷன் கேப்பு. அதெல்லாம் போட்டோம். நீ தான் அந்த கவிதையெல்லாம் நல்லா எழுதுவல்ல? ஆமா, அதுக்கு என்ன இப்போ? இது நாளைக்கு வேலண்டைன்ஸ் டே, ஆமா, அதுக்கு வந்து ப்ரப்போஸ் பண்றதுக்கு கவிதை. மறுபடியுமா? யாரா அது? யாரான்னா அதெல்லாம் இப்போ சொல்ல மாட்டேன், அது ஓகே ஆயிடுச்சுன்னா நான் சொல்றேன். ரெண்டு எழுதி கொடு. ரெண்டா? ரெண்டு எதுக்குடா? ஆமாடா, அது ரெண்டு பேருக்கு ப்ரப்போஸ் பண்ணணும். எப்படிரா ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் உன் காதுல வந்து சொன்னாங்களா? இதுல யாரோ ஒருத்தர் தான் வந்து உன் லைஃபுக்குன்னு ஏன்டா இப்படி போட்டு சாவடிக்கிற நீ? ஏ அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ வந்து எனக்கு அற்புதமா ரெண்டு கவிதை எழுதி கொடுக்குற, உடனே எழுதி கொடு. ஏன்டா ரெண்டு நிமிஷத்துல எழுதி கொடுக்கறதுக்கு அது என்ன கவிதையா மேகி நூடுல்ஸாடா? அதெல்லாம் முடியாது, ஒன்னே ஒன்று தான். முடிஞ்சா நான் ஈவினிங் உனக்கு வாட்ஸ்அப் பண்றேன். ஒன்று தானா? சரி கிருஷ்ணா, நீ அனுப்பு, நான் அதை அப்படியே ஃபாண்ட்டை கொஞ்சம் மாற்றி போட்டு அதே கலரை கொஞ்சம் மாற்றி போட்டு ரெண்டு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிறேன். அடப்பாவி, அப்போ கூட ஒரிஜினலாக யோசிக்க மாட்டியா? சரி சரி, நான் அனுப்பிச்சு வைக்கிறேன் போ. இதுதான் எண்ட் ஆஃப் ஃபர்ஸ்ட் சீன் நண்பர்களே. இது வந்து ஏதோ நான் சில விஷயங்களை விமர்சனம் பண்ணுறேன் அப்படின்னோ இல்லை வந்து ட்ரால் பண்ணுறேனோ அப்படிலாம் நினைக்காதீங்க. இது வந்து சாதாரணமாக இரண்டு பேர்களிடையே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். எதுவுமே வந்து அதீத கற்பனை கிடையாது. ஏன்னா என்னுடைய எழுத்துல வந்து எப்பவுமே அந்த ரியாலிட்டியோட இணைந்த விஷயங்களை பற்றி மட்டும்தான் நான் பேசுவேன். இன்ஃபேக்ட் அந்த டெமோக்ரஸியில் நான் சொல்லுவேன் இல்லையா, நிஜத்தை மட்டுமே நான் சொல்வேன், நான் சொல்வதெல்லாம் நிஜமாகிவிடும் அப்படின்னு. அதுக்கு இந்த நாடகமும் வந்து ஒரு ஆதாரம். இது வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் செப்டம்பர் வாக்கில் இதை ஃபேஸ்புக்கில் ஒரு சில போர்ஷன்ஸ் மட்டும் பப்ளிஷ் பண்ணியிருந்தேன். அதில் ஒரு டயலாக் வரும். அந்த டயலாக் வந்து அப்படியே நடந்து விட்டது. இன்ஃபேக்ட் இதை வந்து ஒரு போர்ஷனை மட்டும் வீடியோவாக ஷூட் பண்ணேன். மொத்தம் மூணு கப்புள்னு சொன்னேன் இல்லையா, அதில் ஒன்றை மட்டும் எடுத்தேன்.
பட்டு அந்த பேக்ரவுண்ட் நாய்ஸ் எல்லாம் சேர்த்து ரொம்ப இதுவாக வந்திருந்தது. மற்ற ரெண்டுக்கு எனக்கு ஆர்டிஸ்ட் கிடைக்கல, அதனால் அதை அப்படியே நிறுத்தி வச்சுட்டேன். இன்றைக்கு உங்களுடன் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. நண்பர்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறீங்க நிறைய பேர், பட் கமெண்ட்லேயும் போட்டிங்கன்னா அது எனக்கு ஒருத்தனுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாரோடையும் வந்து அது பகிரப்படும். அதில் நண்பர் ரொம்ப அழகாக ஒரு கேள்வி கேட்டிருந்தார். சார், என்னதான் இருந்தாலும் வந்து நம்ம கண் எதிர்க்க நம்மளுடைய லவர் வந்து நம்மளை ஏமாத்துறாங்கன்னு தெரியும் பொழுது அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தார். அதே மாதிரி அந்த நண்பருடைய ப்ரப்போசல் சொல்லியிருந்தான் இல்லையா, எவ்வளோ கையில் காசு இருக்குது, அந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு. இந்த மாதிரியான ஒரு ப்ரப்போசலை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. மேபி ஒன்று உங்களுடைய ஃப்ரெண்ட் வந்து கிஃப்டட், பட் எல்லாருக்கும் அந்த மாதிரி அமையும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் ஒரு சாதாரண மனுஷனா இந்த மாதிரி சீட் பண்ணுறாங்கன்னு தெரியும் போது எப்படி சும்மா இருக்க முடியும்? இல்லை ஃபார் that matter நாமளே கூட வந்து சந்தர்ப்பம் கிடைக்காத வரைக்கும் எல்லாரும் ஜென்டில்மேன் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி அமைவதற்கு வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை இல்லையா? அப்போது இதற்கும் காதலுக்கும் என்ன சம்பந்தம், அது எப்படின்ற மாதிரிலாம் சில கேள்விகள் கேட்டிருந்தாரு. அவருக்கு நான் சொன்ன பதில் இதுதான். அது உண்மையான காதலாக இருக்கும் பட்சத்தில் வேற எதுவுமே வந்து உங்களுக்கு ஒரு விஷயமாவே தெரியாது. உங்க எதிர்க்க வந்து ஒவ்வொரு வருஷமும் அந்த உலக அழகின் பட்டம் வாங்குறாங்கல்ல, அவங்கள கொண்டு வந்து நிறுத்தினா கூட ஆணாக இருக்கும் பட்சத்தில் அதெல்லாம் ஓ அப்படியா, இவங்க தான் இந்த வருஷம் அவார்டு வாங்கியிருக்காங்களா, ஓ வெரி குட், எந்த கண்ட்ரி, இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை தான் நீங்கள் தேடுவீங்களே தவிர மற்ற விஷயங்கள் உங்கள் மூளைக்கு வராது. ஏன்னா உங்கள் மூளை முழுவதும் அந்த காதல் வேணும்னா இப்படி கூட சொல்லுங்களேன், அந்த வைரஸ் மாதிரி ஆக்கிரமித்துள்ளதுன்னு சொல்லுங்க. வேற இதுக்கு இடமே அங்கே இருக்காது. காதல் வைரஸ் அப்படின்னு படம்லாம் வந்திருக்குல்ல, அதனால வைரஸ்னு சொன்னது தப்பு கிடையாது அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ அந்த உண்மையான காதல் தான் என்ன, அதை எப்படி தேடுவதுன்னா வெயிட் பண்ணுங்க, இப்போதானங்க நாடகம் ஆரம்பிச்சிருக்கு, இப்போவே எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா அதுக்கப்புறம் இழுத்து மூடிட்டு போயிடுவோம் இல்லையா? இன்னைக்கு இதுதான் நம்ம தப்பாக நினச்சிக்கிறோம். பார்த்த உடனே காதல் அப்படின்றது எப்படிங்க, நாம் வந்து அழகு அப்படின்றதுக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுத்து வச்சுருக்கோம். அப்படி இருக்கவங்கள மேலே தானே நமக்கு இந்த மாதிரிலாம் காதல் வருது. இன்னைக்கு வந்து என்னதான் நம்ம கருப்பு நமது நிறம், வந்து இந்த பாடி ஷேமிங் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்னாலுமே இந்த அழகு கிரீம்கள், சிகப்பழகாக்குவது இப்படின்றது நிறைய வித்துனுக்கு தான். இது சிகப்புனாலே அழகுன்னு ஆக்கி போட்டாங்க. இப்போதான் அதை ஏதோ கொஞ்சம் மாற்றிருக்காங்க போல இருக்குது. அப்போது நாம் எதிர்பார்க்குற மாதிரி நம்மளுடைய டெம்ப்ளேட் ஆஃப் அழகு அந்த மாதிரி இருக்கவங்க மேலே தான் பார்த்த உடனே பத்திக்குது, மற்றவங்க மேலெல்லாம் பத்திக்க மாட்டுது. அதுக்கப்புறம் இது வந்து தெய்வீக காதல்னு சொன்னால் எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? ஸோ முதல்ல நம்ம கண்களுக்கு அழகாக தெரிய வேண்டும். அதுக்கப்புறம் அந்த ஸ்டேட்டஸ் அதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன படிச்சிருக்காங்க, என்ன வேலையில் இருக்காங்க, இந்த விஷயம்லாம் பார்க்க வேண்டியதாகுது. சார் இதெல்லாம் பார்த்து யாரும் லவ் பண்ணுறதில்ல அப்படின்னா சரி, அப்போ வந்து ஒரு என்ஜினியர் சித்தாளை லவ் பண்ணுவாரா? ஒரு டாக்டர் வந்து அந்த ஆப்ரேஷன் தியேட்டர் அட்டண்டன்ட் அவங்கள லவ் பண்ணுவாங்களா? டாக்டர் டாக்டர் தான் லவ் பண்ணணும், இன்ஜினியர் இன்ஜினியர் தான் லவ் பண்ணணும், இப்படித்தானே இன்னைக்கு ஆயினுக்குது. அப்புறம் இதெல்லாம் ஏன் அப்படி பார்க்க போனால் அந்த சித்தாளோ இல்லை வந்து ஆப்ரேஷன் தியேட்டர் அட்டண்டன்ட்டோ அதுலலாம் உங்கள் டெஃபினேஷன் ஆஃப் அழகு அப்படின்ற வரையறைக்குள்ளே வரவங்க யாருமே கிடையாதா? இதெல்லாமும் இருக்குது. நம்ம வந்து கான்ஷியஸாக யோசிக்கிறது கிடையாது, பேக்ரவுண்டில் அதெல்லாம் போவோம். ஏன்னா ஆரம்பத்துல இருந்து நாம் ஒரு ஸ்டேட்டஸுக்கு வந்துட்டோம்னா நம்மளை விட அந்த அந்தஸ்தில் வசதியில் குறைந்தவர்கள் இல்லை கல்வியில் குறைந்தவர்கள் அவங்களாம் ஏன் இப்படி பார்க்கறதுக்கு தான் நமக்கு கற்றுக் கொடுத்து வச்சுக்கிறாங்க. ஸோ அதனால் பார்வை வந்து முதல்லயே அதெல்லாம் ஒதுக்கிடும். நீங்கள் கான்ஷியஸாக அவாய்ட் பண்ணுறீங்கலாம் சொல்லாதீங்க, சப்கான்ஷியஸ் உங்களை அறியாமலேயே நீங்களே அதை ஒதுக்கிடுவீங்க. இதுதான் வந்து உண்மை. அதை விட்டுட்டு பாருங்க, காதல் வந்து அந்த ஜாதி மதம் இனம் மொழி நாடு அந்தஸ்து கல்வி இதையெல்லாம் தாண்டி வருவது இப்படின்லாம் வந்து வடை சொல்லலாம். சினிமாவில் டயலாக் பேசலாம். ஆனால் சினிமாவில் இப்படி டயலாக் வச்சவங்கெல்லாம் அவங்க வீட்டில் அவங்க பசங்க லவ் பண்ணும்போது எப்படி ஓன்னு அழுதாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். அங்கேயும் வந்து அந்தஸ்து இந்த ஜாதி மதம் இந்த பிரச்சனையெல்லாம் வருது இல்லை. அல்டிமேட்லி இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, கல்யாணமாக இருக்கட்டும் அது காதல் கல்யாணமாக இருக்கட்டும், கடைசி வரைக்கும் ரெண்டு பேரும் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு. கடைசி வரைக்கும் பிரச்சனையே இல்லாத விஷயங்கள்ன்றது இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாதுங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதில் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். நான் இந்த நண்பர் சொன்னேன் இல்லையா, மனமொத்த தம்பதிகள் ப்ரப்போசலே இல்லைன்னு, அவங்களுக்குள்ளேயும் சண்டை அடிக்கடி வரும், நிறையவே வரும் சொல்லப்போனால். ஆனால் ரெண்டு பேருக்கும் நல்லா தெரியும், ரைட்டு, சண்டை போட்டுக்கிறோமே தவிர ஆனால் அதுக்காக ஒருத்தர் ஒருத்தர் பிரியறது அப்படின்றது சான்ஸே கிடையாது, அது ஆப்ஷனே கிடையாது. இதை எப்படி சொல்வார் நண்பர் அப்படின்னா, சில சமயங்களில் நம்ம மேலேயே நமக்கு வந்து வெறுப்பு வரும், அடச்சே இப்படி போய் முட்டாள்தனமா பண்ணிட்டு வந்துட்டோமே அப்படின்னு நம்மளை நாமே திட்டிக்கிறோம்ல. அப்ப என்ன, நான் வந்து இனிமே உன்னோட பேச மாட்டேன் அப்படின்னு நமக்கு நாமே ஏதாவது சண்டை போட்டுக்கிறோமா? இல்லை நான் என்னை டைவர்ஸ் பண்றேன் அப்படின்னு ஏதாவது சொல்றோமா? இல்லை இல்லை, ஏன்னா வழி கிடையாது. நான் என்ன நொந்துக்குன்னு அப்படியே இருக்க வேண்டியதுதான். அதே மாதிரி தான் இதுதான் அப்படின்னு ஆயிப்போச்சு. இதுல பிரிவுன்றதுக்கு பேச்சே கிடையாது. ஸோ அந்த நம்பிக்கை ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால தான் எவ்வளோ ஒன்றா சண்டை போடுவாங்க. இந்த ஐடி கம்பெனிகள் மாதிரியே நம்ம கலாச்சாரமும் மாறி நிற்குதுங்க. இதுதான் பிரச்சனை. ஹையர் அண்ட் ஃபயர்னு சொல்லுவாங்க. நினைச்சா நாம பேப்பரை போட்டு போகலாம், இல்லை நினைச்சா அவன் பிங்க் ஸ்லிப்பை கொடுத்து வெளில போடான்னு மூணு மாதம் சம்பளத்தை கொடுத்து அமுச்சிடலாம். இதுதான் லைஃப்லையும் வந்து நிற்குது. பிடிக்கலையா உடனே டிவோர்ஸ், நேராக போங்க குடும்ப கோர்ட்டில் வந்து ஃபைல் பண்ணுங்க, இப்படி ஆகிப்போச்சு. அப்போது என்னைக்கு இருந்தாலும் வந்து விட்டுட்டு போயிடுவான். எப்படி கம்பெனி முதலாளியும் நினைப்பார் இவன் பேப்பரை போட்டுருவான்னு, அதே மாதிரி எம்ப்ளாயின்னு நினைப்பான் என்னைக்கு இருந்தாலும் நம்மளை தள்ளிடுவான். அப்படி இருக்கச்சே எங்கே அந்த லாயல்ட்டின்றது இருக்கும்? அந்த மாதிரி தான் லைஃபும் ஆயினுக்குது. ரைட், அடுத்த எபிசோட் அடுத்த பகுதியில் பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். வணக்கம்.